குரூப் ஃபோர் நீங்க படிக்கிறீங்களா, அதே படிங்க, தாராளமா படிங்க. ஒன் மந்த் திரும்ப ஜிகே ரிவைஸ் பண்ணிட்டு குரூப் ஒன் எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் எழுதுனா நீங்க மதியமே உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிடும், உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரைட்டா? T N P S C announce பண்ணதான் லேட் ஆகும், பட் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளவு வருங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப ஸ்டார்ட் பண்ணி விடாதீங்க, ஒரு ஃப்ளோ வரும். நான் ஏன் சொல்றேன்னா, திரும்ப உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த பேட்ச் கிட்ட, ஒரு லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு மொமெண்ட் வரும். என்ன மொமெண்ட்னா, ஒரு ஃபர்ஸ்ட்ல எதுல கை வச்சாலும் ஒரு தொடர்ச்சியா ஒரு ஃபெயில் வந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலி எனக்கு என்னன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஆள்னா, ஏன்னா எனக்கு எதுலையுமே ப்ரிலிம்ஸ்லயோ மெயின்ஸ்லயோ ஃபெயில் ஆனதே இல்லை இது வரைக்கும். எழுதுன எந்த எக்ஸாம்லயும் ப்ரிலிம்ஸ்லயோ மெயின்ஸ்லயோ ஃபெயில் ஆனதே இல்லை. ஒரு எல்லாத்தையுமே கரெக்டா போய்கிட்டே இருக்கும். ஆனா எல்லாருமே நெகட்டிவ் ரிசல்ட் வந்துட்டே இருக்கும். பட் எல்லாருக்கும் ஒரு மொமெண்ட் வரும், நீங்க உங்களை அறியாம எல்லா எக்ஸாம்ஸுமே கிளியர் ஆயிட்டே போகும், அப்படியே கண்டினியூஸா போகும். ஸோ I இப்ப நான் அந்த மொமெண்ட்ல நான் இருந்துட்டு இருக்கேன், நீங்க உங்களுக்கு அந்த மொமெண்ட் வரும். அதுக்கு என்னன்னா ஃபவுண்டேஷன் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா போடணும். எப்பயுமே நான் கிளாஸ் எடுக்கிறப்ப கூட அவசரப்படுதாம நடக்கிறது காரணம் ஃபவுண்டேஷன் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங். அந்த ஃபவுண்டேஷன் தான் நான் கோவிட் டைம்ல நான் படிச்ச அந்த எட்டு மாசம் ஒன்பது மாசம் நான் படிச்சது தான் எனக்கு இது வரைக்கும் நான் ப்ரிலிம்ஸ் நான் பெருசா படிக்கவே மாட்டேன். ஸோ அது அந்த ஃபவுண்டேஷன் தான் இது வரைக்கும் எனக்கு கொண்டு வந்திருக்கு.